உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. இது நம்ம வீடு தோட்டம். இது வந்து இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம், கொஞ்சம் நல்ல பெரிய கிழங்கா இருக்கு, உரிக்காத கிழங்கு. கிழங்கு மாவு, அதாவது ஒடியல் மாவு தயார் பண்ணுற ப்ராசஸ், அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கிழங்கு வந்து நம்ம நிறைய போட்டு வச்சுருக்கிறோம். ஒரு கேப் விட்டு கேப் விட்டு ஒரு மாதம் தள்ளி ஒரு மாதம் தள்ளி கிடைக்கிற மாதிரி நிறைய கிழங்கு போட்டு வச்சுருக்கோம். நல்ல கிழங்கு, சரியான நல்ல விளைச்சல். பார்க்கலாம் நீங்கள். கிட்டத்தட்ட ஒரு விரல் வச்சு காமிக்கிறேன், மூணு நாலு விரல் வரைக்கும் பார்க்குற அளவுக்கு நல்ல கிழங்கு, நல்ல விளைச்சல். இந்த நம்ம ஒடியல் போடுறதுக்கு, இந்த மாவு போடுறதுக்கு இந்த இதுதான் இந்த பகுதி, இதுல இருந்து இந்த பகுதி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் மாவு பகுதி. நீங்க பார்க்கலாம், ஒரு கிழங்கு உரிச்சு காமிக்கிறேன். இல்லை பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. எல்லாமே இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உலகத்துல இன்னைக்கு ஒரு மரத்தை வந்து ஒரு மரம் அதோட பொருட்கள், பனை பொருட்கள் உலகத்திலேயே வந்து அதை சொல்ல ஒரு ஆர்கானிக்னு சொல்லக்கூடிய தகுதி வந்து பனைக்கு மட்டும்தான் உண்டுங்கிறது என்னோட ஆழமான நம்பிக்கை, தரவுகள் அடிப்படையிலே சொல்றேன். ஸோ அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக், நூறு சதவீதம் ஹவுஸ்மேட், ஹோம்மேட், ஹேண்ட்மேட், எல்லாமே கிழங்கு எல்லாமே கையில் இது பண்ணி மெஷினரிஸ் நம்ம இது வரைக்கும் பயன்படுத்தலை. இந்த மாவு அரைக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து பல்வரைசர் மெஷின் பயன்படுத்துகிறோம். ஏன்னா பல்காக போடும்போது வீட்டிலலாம் பண்ண முடியாது. கிழங்கு விளைச்சல் எப்படி பா பாருங்க, எப்படி நல்லா விளைஞ்சிருக்குங்கிறது முக்கியமாக நம்ம காமிக்க முடியும். இது கொஞ்சம் க்ளோஸ் ஷாட் எடுத்தால் தெரியும். பாருங்க, கருப்பு அடிச்சிருக்கா? கருப்புன்றது வேற ஒன்றும் இல்லை, நார். நார் அடிக்கிறதுக்கு முன்னாடி வெள்ளையாக இருக்கும், சுத்த வெள்ளையாக இருக்கும். அது பிஞ்சு. அதுக்கப்புறம் இது வந்து நார் அடிச்சுரும். பொதுவாக வந்து நம்ம சீதோஷண நிலைக்கு ஒரு விதைகள் நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு கிழங்கு பாயறதுக்கு ஒரு மூணு மாதம், தொண்ணூறு நாட்கள் கணக்கு. அதுவும் இந்த தை மாதம் அறுவடை பண்ணுற மாதிரி தான் பொதுவாக அந்த சீசன் அமையும். அப்போ நம்ம எடுத்தேறி வெவ்வேறு ஏரியாக்களில் வெவ்வேறு ஊர்களில் போய் அங்கே கிடைக்கிற விதைகளை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரும்பொழுது ஒரு ஏப்ரல் மே வரைக்கும் கூட நம்ம கிழங்கு எடுக்கிறோம். இப்போ இந்த கருப்பாக இருக்கிறது அந்த நார் அடிக்கும் பொழுது தான் அந்த மாவு நல்ல சத்துள்ளதாகவும் நல்ல கெட்டியாகவும் மாவு நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ இது வந்து இந்த உரிச்ச கிழங்கு ஒரு நாலு கிழங்கு.
பாருங்க, உரிச்ச கிழங்கு எப்படி இருக்கு பாருங்க, பார்க்குறதுக்கு நல்லா பெரிய பெரிய கிழங்குகளாக இருக்குது. இதை நம்ம திருப்பி சின்ன சின்னதாக ஒடிச்சு அதுக்கப்புறம் அவிச்சு ஒடிச்சு அதை அதை வந்து நம்ம சன்ட்ரை பண்ணுறோம். இப்போ சோலாரில் போட்டு பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளும் நம்மளுக்கு இருக்குது. சோலார் ஷெட்டு ஷெட்டில் போட்டு பண்ணுறது. ஆனால் நம்ம வந்து அப்படி ஷெட்டில் போட்டு பண்ணலை. இது வெயில் காலங்கிறதுனாலையும் நம்ம வீட்டு மாடியிலேயே நல்ல பெரிய மாடி இருக்குது. அதனால் அங்கேயே டைரக்ட் சன்லைட்டில் ட்ரை பண்ணி மிக சுத்தமாக இந்த கிழங்கு வெட்டி இந்த இந்த இது வரைக்கும் தான் வந்து வெறுமனே கையில் எடுத்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஹேண்ட் க்ளவுஸு எல்லாம் போட்டுக்கிட்டு சுத்தமாக தான் நம்ம வந்து இந்த மாவை வந்து தயாரிக்கிறோம். ஒடியல் மாவுங்கிறது, பனங்கிழங்கு மாவுங்கிறது எவ்வளவு சத்தானது அப்படிங்கிறது ஒரு சின்னதில் நம்ம விளக்கலாம். ஒரு கிழங்கை சாப்பிட்றது ஒரு பனை மரத்தை சாப்பிட்றதுக்கு சமம். அந்த அளவுக்கு இதில் வந்து சத்துக்கள் இருக்குது. ப்ரோட்டீன்ஸு, கார்போஹைட்ரேட்ஸ் தேவையானது. ஆன்டி குறிப்பாக வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது பனங்கிழங்கு. ஆன்டி டயபெட்டிக், இது வந்து சர்க்கரை வியாதி உள்ள எல்லாருமே உங்க தைரியமாக சாப்பிடலாம். நீங்கள் இப்போ சித்த மருத்துவத்தில் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்டே சித்த மருத்துவர்களே நிறையா பேர் வாங்குறாங்க. பனங்கிழங்கு மாவு, அந்த பொடி ஒடியல் மாவு வாங்கி அவங்க செய்கிற அந்த ப மருந்துகளில் கருப்பட்டி போடுற மாதிரி இன்றைக்கி பனங்கிழங்கு மாவையும் சேர்க்க வேண்டிய ஒரு ப்ரொப்போர்ஷனில் அதை சேர்த்துக்கிறாங்க, சேர்த்துட்டு பண்ணுறாங்க. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம். Totally antibiotic. நன்றி, வணக்கம்.